மண்மூடி கிடந்த சமாதியில் உருவம் தெரிந்த ஆச்சரியம்.
இந்த லிங்கத்தை நாங்கள் ஃபோட்டோ பிடிக்கும் போது அந்த லிங்கத்தில் அவரோட உருவம் தெரிஞ்சிச்சு. அது தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், லிங்கத்தில் அவரோட ஃபோட்டோ தெரியும்.
மகான்களின் ஜீவ சமாதிகளில் புதைந்து கிடக்கும் அதிசயங்கள்.
Marmam.
சென்னை எண்ணூர் அருகே உள்ள தாழங்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கிறது குஜிலாத் babaji என்பவரின் ஜீவ சமாதி. இந்த ஜீவ சமாதியில் அடக்கமாகி இருக்கும் மகான் எங்கிருந்து வந்தார் என்பது பற்றிய தகவல்கள் இங்கு யாருக்கும் தெரியவில்லை. பாழடைந்து கிடந்த இந்த ஜீவ சமாதியை சிலர் சுத்தம் செய்து வழிபாட்டுக்குரிய நிலையில் எடுத்து வந்திருக்கிறார்கள். ஒரு சிறுமியிடம் சீட்டு எடுக்கச் சொல்லி அந்த சீட்டில் எழுதப்பட்டிருந்த ஆண்டு வைத்து இந்த மகானின் குரு பூஜையை இவர்கள் நடத்தி வருவதாக சொல்கிறார்கள்.
இந்த கோயில் வந்து அப்படியே மூடி போய் அப்படியே கிடந்தது. நாங்கள் எடுத்து செஞ்சு வந்து கண்டுபிடிச்சி அது செஞ்சுன்னு இருந்தோம். மேலே வந்து ஐயா வந்து மேலே இருந்தார். க இது மேலே வந்து இருந்தது வந்து ஒரு இது செம்பு மாதிரியே தான் இருந்தது. அப்புறம் பார்த்தாக்கா நாங்களாம் வந்து சு சுத்தமாக செஞ்சு பார்த்தாக்கா மேலே வந்து அப்படியே புதஞ்சிருந்தது. அப்புறம் நாங்கள் கண்டுபிடிச்சி மேலே கோணி பாய் துணி கொண்டு எல்லாமே கிடந்து குப்பையும் கூலியுமா இருந்தது. அப்புறம் நாங்கள் ஜானையை கண்டு வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சாக்கா மேலே ஈஸ்வரன் சிலை இருந்தது. சிலை இருந்தால் நாங்கள் மண்ணெல்லாம் நோண்டி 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 பள்ளம் இவ்வளோ பள்ளம் எடுத்து அப்புறமா இந்த தா தாத்தா பேர் கண்டுபிடிச்சோம். தாத்தா பேர் அதிலே எழுதியிருந்தது. அந்த பேர் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பேர் வழியாகவே நாங்கள் கோயில் இது நின்னோம். அப்புறம் இன்னும் எத்தனை வருஷம் ஏதோ வருஷம்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு குழந்தை கையில் சீட்டு எழுதி போட்டு ஒரு பத்து இருபது சீட்டு எழுதி கொடுத்து அந்த குழந்தைய கொடுத்து விளையாடிக்கின்னு வந்து எடுத்து கையில் கொடுத்துட்டு அந்த சீட்டில் வந்து நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் அப்படி காட்டுச்சு. அந்த நூற்றி இருபது வருஷத்துலேருந்து இப்போ நாங்கள் வந்து மூணு நாலு மூணு அபிஷேகம் பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு வருஷத்துக்கு மூணு அபிஷேகம் பண்ணிக்கிறோம். வர்றவங்களுக்கு நல்ல மாதிரியாக நெ நினச்சது நிறைவேறுது. எந்த நோய் இருந்தாலும் எந்த கர்ப்பமாக இருந்தாலையும் ஒரு நோய் ஜுரங்கிறம் வந்தால் கூட ஒரு கல்யாணம் கல்யாணம் என்ன வேணும்னு அந்த வந்தால் கூட அவங்களுக்கு எல்லாமே நடக்குது.
இந்த ஜீவ சமாதியில் வந்து தியானம் செய்வதால் மனக்குழப்பங்கள் நீங்குவதாகவும் குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்வதாகவும் சொல்கிறார்கள்.
நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக ஐயா செய்வார். செய்யாமல் கை விட மாட்டதில்லை அவர். நான் வந்து ரொம்ப என் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் மனவேதனையில் இருப்பேன். இங்கே வந்து என் மனசு இதில் இருக்கிறதெல்லாம் ஐயா கிட்டே சொல்லுவேன். ஆனால் வந்து அவர் வந்து எனக்கு நிம்மதி, அந்த நிமிஷமே எனக்கு மனசு நிம்மதி ஆகிடும். இந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் செஞ்சேன்னு அது அப்படியே பலிக்கும். எனக்கு மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்கும்.
இதோ இந்த பெண்மணிக்கு மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட போதும் தற்போது நலமாக இருப்பதற்கு இந்த மகான்தான் காரணம் என்று கூறுகிறார்.
எனக்கு வந்து தலையில் தலையில் வந்து கட்டி இருந்து எனக்கு தெரிய தெரியாது. தெரியாது இருந்தால் ஐயா கையில் வந்தப்பறம் தலைவலி தலைவலின்னு இருந்தால் அப்புறம் போய் ஆஸ்பத்திரியில் போனாக்கா உன் தலையில் க நீர் கட்டிக்குதுமான்னு சொன்னாங்க. அது எங்கள் மூளையில் இருக்குது. அதிலிருந்து நான் என்ன செஞ்சேன், அப்புறம் எல்லாம் எல்லாம் பேசி கீசி தாத்தா வேண்டிக்கின்னு போய் ஆஸ்பத்திரியில் படுத்தா ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு அது நீர் கட்டி எடுத்து தாத்தா மூலியமாகவே தாத்தாவுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. எனக்கு அங்கே ஆப்ரேஷன் நடக்குது. அந்த ஆப்ரேஷன் நடந்து என்னை இட்டுக்கின்னு வர வந்து வீட்டாண்ட கொண்டாந்து விட்டுட்டு அந்த கொம்பு நாற்பத்தி எட்டு நாள் மண்டலத்துலேருந்து என்னை இட்டுன்னு வந்து வீட்டாண்ட விட்டுட்டு இங்கே வந்து நாங்கள் அபிஷேகத்தை வந்து என்னை இட்டாந்து உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. அப்போத்துலேருந்து நான் இங்கேயே தான் இருக்கிறேன், எங்கேயும் போக மாட்டேன், எதுக்கும் இங்கே தான் இருப்பேன் நான். என் நோவியே இவர் தான் தீர்த்து தீர்த்து வைக்கிறாரு. எல்லாமே நல்ல மாதிரியாக வர்றவங்களுக்கு எல்லாமே நல்ல மாதிரியாக நடக்குது.
முத்துகிருஷ்ண சுவாமி ஜீவசமாதியில் சிவலிங்கத்தில் கண் தெரிந்ததைப் போல இங்கேயும் சிவலிங்கத்தில் ஒரு உருவம் தெரிந்ததை புகைப்படம் மூலம் நமக்கு விளக்குகிறார்கள்.
தாத்தாவோட அதிசயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் லிங்கம் வந்து லிங்கத்தை நாங்கள் ஃபோட்டோ பிடிக்கும் போது அந்த லிங்கத்தில் அவரோட உருவம் தெரிஞ்சிச்சு. அது தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே பாருங்கள், லிங்கத்தில் அவரோட ஃபோட்டோ தெரியும். அதை பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி நம்ம ஜானி என்ன பண்ணார், அதை மாட்டினார். நிறைய நடந்துருக்கு, சொல்ல முடியாது. இப்போ வந்து கோயிலுக்கு வர்றது நாங்கள் நாங்கள் நிறைய பேர் நிறைய பேர் வர்றதுனால அவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய விஷயம் நடந்துக்குது. பட் அவங்களோட இது எனக்கு தெரியல. எனக்கு வந்து நான் பல விஷயங்கள் நடந்திருக்கு.
மண் மூடி கிடந்த இந்த ஜீவசமாதியை தோண்டி எடுத்து பார்த்தபோது குஜிலாத் babaji என்கிற பெயர் பொறிக்கப்பட்டிருந்ததாகவும் அதை வைத்து இந்த மகானை அதே பெயரில் வழிபட்டு வருவதாகவும் சொல்கிறார்கள்.
பேர் வந்து அதாவது எங்களுக்கு தலை மட்டும் தான். இது இது வந்து முன்னாடி ஒரு ஐயர் ஒரு யாராவது அர்ச்சகர் இருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து பேர் தெரியும், இவரோட ஹிஸ்ட்ரி தெரியும். அதனால் இவர் இவர் எதுவுமே இல்லாதனால நாங்களே கண்டுபிடிச்சதுனால இவருக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதி காலத்தினால குஜலாத் babaji sadhu ஜீவ சமாதி மட்டும் தான் கீழே போட்டுருந்துச்சு. தவிர நாங்களும் இலையை வச்சு எல்லாம் தேய்ச்சி கீச்சி பார்த்தோம், எந்த ஒரு இயரும் இல்லை, எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் இல்லை, எந்த ஒரு வாழ்க்கை வரலாறு. அதனால் இவரை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான்.
இந்த ஜீவ சமாதியில் வந்து வேண்டிக் கொண்டால் பலவித நன்மைகள் நடக்கிறது என்று சொல்லப்பட்டது.
இது என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு ஜீவசமாதி இங்கே வரும்போது எனக்கு வந்து வீட்டில் வந்து ரொம்ப மனக்குழப்பங்களாக இருக்கும். நிறைய டென்ஷனு, நிறைய நிறைய எண்ணங்கள் நிறைய இருக்கும். கோயிலுக்கு வந்து தாத்தா சமாதி ஒரு மூணு வாட்டி சுற்றிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணதோடனையும் என் மனமற்ற நிலை, ஒரு எண்ணமே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அமைதியாக வீட்டுக்கு போவேன். நிறைய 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 வாட்டி வேலை வந்து எனக்கு ரொம்ப நாள் கிடைக்கல. ஒரு கிரேன் ஆப்ரேட்டர் வேலை நான் செஞ்சுட்டு போது ரொம்ப நாள் எனக்கு வேலை கிடைக்காத போது தாத்தா கிட்ட வேண்டி போகும்போது அடுத்த நாளே இன்டர்வியூ எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்து என்னை வந்து அது அதானி ஹார்பர் போர்ட்டில் எனக்கு வந்து வேலை கிடச்சிச்சு. அது வந்து முழுக்க முழுக்க தாத்தா தான் காரணம். அதனாலே தாத்தா இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்க்க மாட்டேன். எப்போ பார்த்தாலும் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் தாத்தா கிட்ட வந்து உட்காந்து தியானம் பண்ணுவேன். அவர்கிட்ட வந்தோடனே ஒரு அமைதியாக பரவச நிலையாக இருக்கும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். எப்படி சொல்ல முடியாது. அது எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு இன்பம் வந்தாலும் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சமமான மனநிலை எனக்கு கொடுத்துருக்காரு. எதுக்கும் அவ்வளோவா கலங்கவும் மாட்டேன், எதுக்கும் வாடவும் மாட்டேன். நல்லா அமைதியாக எப்போவுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கேன். அதுக்கு தாத்தா தான் முழுக்க முழுக்க காரணம்.